அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு சகோதரர் கேட்கிறார், கபறுகள் உள்ள மஸ்ஜிதுகளிலே தொழுவது கூடுமா என்று. இது மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருந்து கொண்டிருக்கின்றது. பொதுவாக கபர்களின் மீது பள்ளிவாசல்கள் அமைப்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தடை செய்திருக்கிறார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், அபிசீனியாவிலே உள்ள சில வணக்க ஸ்தலங்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எடுத்துச் சொல்லப்பட்டது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலாஇக இதா மாத ஃபீஹிம் الرجل الصالح அவில் அப்து ஸாலிஹ் பனவ் அலா கப்ரிஹி மஸ்ஜிதன். அவர்கள் தங்களுடைய தலைவர் நல்ல மனிதர்கள் அல்லது நல்லடியார்களில் யாராவது மரணித்து விட்டால் அவர்களுடைய கபர்களின் மீது பள்ளிவாசல்களை அமைப்பார்கள். வசவ்வரு ஃபீஹி தில்க சுவர், அந்த பள்ளிவாசல்களை அமைத்து அதிலே அவர்களுடைய உருவங்களை வரைவார்கள். உலாஇக்க ஷிராருல் ஹல்க் இந்தல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மிக மோசமான படைப்புகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் போன்ற ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸ் மிக தெளிவாகவே கபர்களின் மீது பள்ளிவாசல்களை அமைக்கிறவர்கள் அல்லாஹ்விடத்தில் மிக மோசமான படைப்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அதே போன்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மரண படுக்கையில் இருக்கும்போது சொன்னார்கள், லானத்துல்லாஹி அல் யஹூத் வன் நசாரா, யூத கிறிஸ்தவர்களின் மீது அல்லாஹுடைய சாபம் உண்டாகட்டும், இத்தஹது குபூர அம்பியா இஹிம் மசாஜித், ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய நபிமாரின் அடக்க ஸ்தலங்களை பள்ளிவாசல்களாக ஆக்கி கொண்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்பட்ட ஆதாரபூர்வமான ஹதீஸ் ஆகும். இந்த ஹதீஸ்களின் அடிப்படையில் கபறுகளின் மீது பள்ளிவாசல் கட்டுவதோ கபறுகளின் மீது கட்டப்பட்ட பள்ளிகளில் தொழுவதோ கூடாது என்பதுதான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தைச் சேர்ந்த உலமாக்களுடைய நிலைப்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் பள்ளிவாசலுடைய கிபிலா திசையில் கபர் இருக்குமாக இருந்தால் அந்த பள்ளியிலும் தொழக்கூடாது என்பதை ஹதீஸ் தெளிவாக நமக்கு சொல்கிறது. லா தஜ்லிசு அலல் குபூர் வலா துஸல்லு இலைஹா, கபர்களின் மீது உட்காராதீர்கள், அதனை நோக்கி தொழாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே கபர்களை நோக்கி கிபிலா இருக்குமாக இருந்தால் அந்த பள்ளிவாசல்களிலும் தொழுவது கூடாது. சில இடங்களை நம்ம பார்க்கிறோம், மஸ்ஜித் எல்லைக்குள் கபர்கள் இருக்கும், அதனுடைய கிபிலா திசையில் கபர்கள் இருக்கும். அந்த கபர்களையும் மஸ்ஜிதையும் பிரிக்கக்கூடியது மஸ்ஜிதுடைய சுவராகத்தான் இருக்கும். மஸ்ஜிதினுடைய சுவர் மதில் வந்து அந்த கபர்களை பிரிப்பதனால் அதில் தொழ முடியும் என்று யாரும் சொல்ல முடியாது. ஆனால் வேறு ஒரு தடை போடப்பட்டு செப்பரேட்டாக ஒரு வேலி போடப்பட்டு அது பிரிக்கப்படுமாக இருந்தால் அந்த பள்ளிகளில் நாம் தொழலாம். அதே போன்று கிபிலா திசையில் அல்லாமல் பள்ளிவாசலின் வெளிப்பக்கங்களில் கபர்கள் இருந்தால் அந்த பள்ளிகளில் தொழலாமா இல்லையா என்பதில் அறிஞர்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. அதில் சரியான கருத்து என்னவென்றால் தொழாமல் இருப்பதுதான் சிறந்தது என்பது, ஹராம் அல்ல. அவ்வாறான மஸ்ஜிதுகளில் தொழாமல் இருப்பது சிறந்தது. ஏனென்றால் அதில் தொழுவது சில நேரங்களில் ஏனைய மக்கள் ஷிர்கு செய்வதற்கு ஒரு வழியாக அமைந்துவிடும் என்கிற வகையில் அதில் தொழுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக கபறுகளின் மீது கட்டப்பட்ட பள்ளிகளாக இருந்தால் அந்த பள்ளியில் தொழக்கூடாது. கிபிலா திசையில், பள்ளியின் கிபிலா திசையில் கபர் இருக்குமாக இருந்தால் அந்த பள்ளியிலும் தொழக்கூடாது. அது ஜும்மா தொழுகையாக இருந்தாலும் சரி, ஐங்கால தொழுகையாக இருந்தாலும் சரி, வேறு பள்ளிகளுக்கு நாம் செல்ல வேண்டும் அல்லது கபர் இல்லாத பள்ளிகளை உருவாக்குவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா சரியான முறையில் மார்க்கத்தை பின்பற்றி சுவர்க்கம் செல்ல நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.